ஐயா, இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய பேர் சொல்லுங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நான் எ- என் பேர் எம் கேசவன், சொந்த ஊர் காஞ்சிபுரம்.
ஆ. வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி ஐயா. சொல்லுங்க.
நான் மின் இலாக்காவில் ப பணி செய்து பணி நிறைவு பெற்று இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறேன்.
ஆ.
எனக்கு வயது தொண்ணூற்றி நான்கு.
சரிங்க. Super super super. சொல்லுங்க ஐயா.
இப்போ அது சொல்லி அது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மதத்தை பற்றி சொல்கிறேன்.
மகிழ்ச்சி. ம். சொல்லுங்க.
கிறிஸ்துவ மதத்தில் இருப்பவர்களிடம் நீங்கள் உங்கள் மதத்தை உருவாக்கிய தலைவர், மத தலைவர் யார் என்று கேட்டால் தயக்கம் இல்லாமல் அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை, ஜீசஸ் கிறிஸ்து எங்கள் மதத்தை உருவாக்கினார் என்று என்று சொல்லுவார்கள்.
ஆ, ஜீசஸ். சரிங்க.
இஸ்லாம் மதத்தில் இருப்பவர்களிடம் உங்கள் மதத்தை உருவாக்கிய மத தலைவர் யார் என்று கேட்டால் நபிகள் நாயகம் உருவாக்கினார் என்று அந்த மதத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள்.
ம். ம். ம்.
ஆனால் இந்து மதத்தில் இருப்பவர்களிடம் உங்கள் மதத்தை உருவாக்கியவர்கள் யார் என்று கேட்டால் பெருவாரியான மக்களுக்கு அந்த கேள்விக்கான பதிலே தெரியவில்லை.
ம். சரிங்க.
அந்த பதில் அதுக்கான பதில் என்னவென்றால், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கல்கட்டாவில் கவர்னர் ஜெனரல் ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அவர் பெரிய அதிகாரி. பெரிய அதிகாரினா தற்போது ஜனாதிபதிக்கு உள்ள அதிகாரம் அவருக்கு உள்ளது.
ம்.
அவர் ஒரு சட்ட உத்தரவு போடுறார், அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறார்.
ம்.
மதவாரி கணக்கெடுப்பு எடுத்து எனக்கு புள்ளி விவரம் கொடுங்கள் என்று அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறார்.
ம்.
அந்த அதிகாரிகள் ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். என்ன சந்தேகம் என்றால், இந்து மதத்தில் இரண்டாயிரம் சாமிகள் இருக்கிறது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதம் என்று சொல்கிறார்கள். ஆகையால் அவ இந்து மதத்தை கும்பிடுகிறவர்கள் எல்லாரையும் எந்த மதத்தில் சேர்ப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இது பற்றி எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கவர்னர் ஜெனரலிடம் அதிகாரிகள் கேட்கிறார்கள். அதிக கவர்னர் ஜெனரல் அதற்கு என்ன பதில் சொல்கிறார் என்றால், other than Christians and Muslims other than Muslims and Christians, இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அல்லாத மதத்தை எந்த சாமியை கும்பிட்டாலும் அவர்களை இந்து மதத்தில் சேர்த்து புள்ளி விவரம் எடுக்க வேண்டும் என்று அந்த அதிகாரி, அதிகாரியுடைய பெயர் சர் வில்லியம் ஜோன்ஸ்.
ம்.
அவர் கல்கட்டாவின் கவர்னர் ஜெனரல். கவர்னர் ஜெனரல்னா எல்லா கவர்னர்களுக்கும் அதிகாரம் செலுத்தக்கூடிய பெரிய அதிகாரி. அவர் உத்தரவு போட்டு அந்த புள்ளி விவரத்தை சேகரிக்க சொல்லி உத்தரவு போட்டார். அதற்கு பின்பு தான் இந்து மதத்தில் கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு இந்து மதம் என்று பெயரிடப்பட்டது. இதுதான் அதனுடைய இந்து மதத்தின் வரலாறு. இதுதான்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நான்.